Ranipet மாவட்டம் சோளிங்கர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் மாணவிகளுக்கு வகுப்பறை பற்றாக்குறை காரணமாக 40 ஆண்டுகள் பழைய சேதமடைந்த கட்டிடத்தை அகற்றி அதே இடத்தில் புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த நிலையில் நபார்டு வங்கி நிதியில் 1 கோடியே 80 லட்சம் மதிப்பீட்டில் 10 வகுப்பறை கட்டிடம் அரசு நிதி ஒதுக்கீடு செய்தது. பழைய கட்டிடத்தை அகற்றி அதே இடத்தில் புதிய வகுப்பறை கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன் தலைமையில் நடைபெற்றது. திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன் முன்னிலை வகித்தார். இதில் கட்டிட பணிக்கான பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட வர்த்தகர் அணி துணை செயலாளர் சண்முகம், பள்ளி தலைமை ஆசிரியை கவிதா, உதவி தலைமை ஆசிரியர் மணிவண்ணன், நகராட்சி கவுன்சிலர்கள் அன்பரசு, மஞ்சுளா, விஜயலட்சுமி, முதுநிலை கணித ஆசிரியர் அமுதவல்லி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.